நாட்டிலுள்ள 130 இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை வைத்தியசாலைகளுக்கு அருகில் அரசு மருந்தகங்களை அமைக்கும் திட்டம் எதிர்காலத்தில் செயல்படுத்தப்படும் என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிச நாராயண்பேட்டையில் நேற்று நடைபெற்ற அரசு மருந்தக கூட்டுத்தாபனத்தின் 65வது மருந்து திறப்பு விழா நிகழ்வில் தெரிவித்துள்ளார். இதன்போது உரையாற்றிய அமைச்சர், பொதுமக்களுக்கு நியாயமான விலையில் உயர்தர மருந்துகளை வழங்குவதே இத்திட்டத்தின் நோக்கம் எனவும், மருந்துகள் நவீன தொழில்நுட்ப உபகரணங்களை பயன்படுத்தி அரசு மருந்தக கூட்டுத்தாபனத்தின் தர ஆய்வகத்தில் 7 முறை பரிசோதிக்கப்பட்ட பின்னரே சந்தைக்கு விடுவிக்கப்படுவதாகவும், இதனால் பொதுமக்கள் நம்பிக்கையுடன் மருந்துகளை பெறலாம் எனவும் தெரிவித்துள்ளார். செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியில் நேற்று மேலும் 2 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் யாழ்ப்பாணத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ளன. முதலாம் கட்ட அகழ்வு பணிகள் நிறைவடைந்து இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு அதன் இரண்டாம் நாள் அகழ்வு பணியில் 2 எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆய்வு பணியின் போது காணாமல் போன கொழும்பு பல்கலைக்கழக அறிவியல் பீடத்தின் ஜனித சாமோத் என்ற பல்கலைக்கழக மாணவனின் சடலம் கொழும்பு துறைமுக நகர செயற்கை கடலில் மீட்கப்பட்டுள்ளது. கொழும்பு துறைமுக போலீஸ் கடற்படை பிரிவு மற்றும் ரங்கல கடற்படையின் அதிகாரிகள் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது சடலம் மீட்கப்பட்டுள்ளது. மாணவனின் உயிரிழப்பு தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொழும்பு துறைமுக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் திருடப்பட்ட 4 தண்ணீர் இறைக்கும் மோட்டார்களுடன் 2 சந்தேக நபர்களை சாவகச்சேரி போலீசார் கைது செய்துள்ளனர். பல்வேறு இடங்களில் தண்ணீர் இறைக்கும் மோட்டார்கள் திருடப்பட்டுள்ளதாக உரிமையாளர்களால் வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கமைய விசாரணைகளை முன்னெடுத்த சாவகச்சேரி போலீசார் சரசாலை மட்டுவில் பகுதியைச் சேர்ந்த 23 வயதான 2 சந்தேக நபர்களை கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டனர். விசாரணையின் போது கிடைத்த தகவலுக்கு அமைய சரசாலை காட்டுப்பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 4 மோட்டார்களையும் போலீசார் மீட்டுள்ளனர். யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபராக மாரப்பன தனது கடமைகளை பொறுப்பேற்றுள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபராக பணியாற்றிய காளிங்க ஜெயசிங்க கொழும்புக்கு இடமாற்றம் செய்யப்பட்டதை தொடர்ந்து கொழும்பில் பணியாற்றிய மாரப்பன யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபராக அண்மையில் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் நேற்றைய தினம் தனது கடமைகளை பொறுப்பேற்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் இலவச கல்வி நவீனமயமாக்கல் திட்டத்துக்கு மேலதிகமாக 50 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவியை உலக வங்கி அங்கீகரித்துள்ளது. நாடு முழுவதும் உள்ள சுமார் 500,000 மாணவர்கள், 150,000 ஆசிரியர்களுக்கு இந்த நிதியுதவி பயனளிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிராமப்புற மற்றும் பெருந்தோட்ட தோட்ட பகுதிகளுக்கு உதவும் வகையில் இந்த நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளது. ஆசிரியர் பயிற்சியை நவீனமயமாக்குதல், டிஜிட்டல் கற்றலை ஊக்குவித்தல், சுத்தமான நீர், சுகாதாரம் மற்றும் மனநல ஆதரவு உள்ளிட்டவை இலவச கல்வி நவீனமயமாக்கல் திட்டத்தின் இலக்குகள் என்பது குறிப்பிடத்தக்கது. செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழிக்கு நீதி கோரி கவன ஈர்ப்பு போராட்டம் லண்டனில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயத்திற்கு முன்பாக நேற்று நடைபெற்றது. அணையா விளக்கு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தும் சர்வதேச நீதி விசாரணையே தமிழ் மக்களின் கோரிக்கை என்பதை வலியுறுத்தியும் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.